Om Namah Shivaya.
Dear viewer, please subscribe to my channel, press the bell icon to get notifications on my videos. Please like, share my videos and comment.
திருவாசகம் நீத்தல் விண்ணப்பம் பாடல் 32.
கண்டது செய்து, கருணை மட்டு பருகிக் களித்து, மிண்டுகின்றேனை விடுதி கண்டாய், நின் விரை மலர்த்தாள் பண்டு தந்தால் போல் பணித்து, பணிசெயக் கூவித்து, என்னைக் கொண்டு என் எந்தாய், களையாய் களை ஆய குதுகுதுப்பே.
பொழிப்புரை. எம் தந்தையே! உன் கருணையாகிய தேனைப் பருகிக் களிப்படைந்து, மனம் போனவாறு செய்து, செருக்கித் திரிகின்ற என்னை விட்டு விடுவாயோ? உனது மணம் அமைந்த தாமரை மலர் போன்ற திருவடியை முன்னே கொடுத்து அருளினாற் போலக் கொடுத்தருளி, உன் திருத்தொண்டினைச் செய்ய அழைப்பித்து, என்னை ஏற்றுக் கொண்டு வீடுபேற்றுக்கு இடையூறாய் உள்ள களிப்பினைக் களைவாயாக.
Meaning, O my Lord, I was drunk with happiness by receiving your grace, and behaved in an unruly manner. Would you call me to serve you as before by offering me your flower-like feet, my Father? Please get rid of my besotted state. Please do not give up on me, but take me unto your feet.